Welcome to seastar official. இன்னைக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றியா இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பிணையம் இல்லாமல் 50,000 ரூபாய் வரை கடன் வழங்கும் மத்திய அரசின் சிறந்த திட்டம். இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன? இந்த திட்டத்தினுடைய நன்மைகள் என்ன? இந்த திட்டத்திற்கு எப்படி விண்ணப்பிப்பது? இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவில் இப்போ பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். பிரதான் மந்திரி ஸ்வாநிதி யோஜனா, இதான் இந்த திட்டத்தினுடைய பெயர். இந்த திட்டம் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகார அமைச்சகத்தால் 2020ஆம் ஆண்டு ஜூன் 1ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இது ஒரு மத்திய துறை மைக்ரோ கிரெடிட் திட்டமாகும். இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, தெருவோர வியாபாரிகளின் வாழ்க்கையை முறைப்படுத்துவதும் அவர்களுடைய பொருளாதாரத்தை நகர்ப்புற வியாபாரிகளின் பொருளாதாரத்தை இணையாக மாற்றுவதே இந்த திட்டத்தினுடைய நோக்கம். இந்த திட்டத்தின் கீழ் தெருவோர வியாபாரிகளுடைய பட்டியலை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரியான வியாபாரிகள் இந்த திட்டத்தின் கீழ் வர்றாங்க அப்படின்னா, காய்கறிகள் மற்றும் பழங்கள் விற்பனையாளர்கள், சாப்பிட தயாராக உள்ள தெருவோர உணவு விற்பனையாளர்கள், தேயிலை, பக்கோடா, ரொட்டி, முட்டை, ஜவுளி ஆடை, காலணி, கைவினைப் பொருட்கள், ஸ்டேஷனரி, புத்தகங்கள், முடி திருத்தும் கடைகள், முத்திரை குத்துபவர், பான் கடைகள் மற்றும் சலவை சேவைகள் செய்பவர்கள், இவங்க எல்லாருமே இந்த தெருவோர வியாபாரிகளுடைய பட்டியலில் இடம்பெறாங்க. இந்த திட்டத்தினுடைய நன்மைகள் என்ன அப்படின்னா, தெருவோர வியாபாரிகள் தங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்காக எந்த ஒரு பிணையமும் இல்லாமல் முதல் தவணையாக 10,000 ரூபாய் நிதி உதவித்தொகையாக வழங்குறாங்க. 10,000 ரூபாயை 12 மாதங்களுக்கு உள்ளாக செலுத்தி முடிப்பவர்களுக்கு நிதித்தொகையின் 7% ரூபாயை வட்டியாக கணக்கிட்டு இந்த தொகையினை பயனாளரினுடைய வங்கி கணக்கிற்கு மானியமாக செலுத்துறாங்க. இந்த 10,000 முதல் தவணையை 12 மாதத்தில் செலுத்தி முடிக்கும் பயனாளருக்கு இரண்டாவது தவணையாக 20,000 ரூபாய் நிதி தொகையாக வழங்கப்படுகிறது. இந்த தொகையும் பிணையம் இல்லா தொகையாகவே வழங்கப்படுகிறது. இந்த தொகையும் குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் கட்டி முடித்த பின்பு இந்த தொகைக்கும் 7% வட்டியாக கணக்கிட்டு பயனாளர்களுடைய வங்கி கணக்கிற்கு மானியமாக செலுத்தப்படுகிறது. இரண்டாவது தவணை தொகையும் சரியாக செலுத்தி முடிக்கும் நபருக்கு மூன்றாவது தவணை தொகையாக 50,000 ரூபாய் பிணையமில்லாத கடனாக வழங்கப்படுகிறது. தொகையுமே உரிய நேரத்தில் கட்டி முடிப்பவருக்கு 7% வட்டியை மானியமாக வங்கி கணக்கிற்கு செலுத்தப்படுகிறது. மேலும் மூன்றாவது தவணை தொகையாக பிணையமில்லா கடன் 50,000 வழங்கும் பொழுது பயனாளருக்கு கிரெடிட் கார்டு சேவையும் சேர்த்து அளிக்கப்படுகிறது. மேலும் மாதம் மாதம் செலுத்தும் தொகையினை டிஜிட்டல் பரிவர்த்தனையாக கூகுள் பே, போன்பே போன்ற யூபிஐ மூலம் செலுத்துவதன் வழியாக ஒவ்வொரு பரிவர்த்தனைக்கும் 100 ரூபாய் கேஷ்பேக் வழங்கப்படுகிறது. 12 பரிவர்த்தனைகளுக்கும் 1200 ரூபாய் கேஷ்பேக்காக வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் இணைகிறதுக்கு என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படின்னா, 18 வயது முழுமை பெற்றவர்களாக இருக்கணும். தெருவோர வியாபாரிகள் அல்லது விற்பனையாளர் அப்படின்ற சான்றிதழ் இல்லைன்னா அடையாள அட்டை வைத்திருக்கணும் மற்றும் ஆதார் அட்டை. இது இரண்டு தான் இந்த திட்டத்திற்கு தேவையான ஆவணங்கள், தகுதிகள். இந்த திட்டத்திற்கு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னா, இந்த திட்டத்திற்கு ஆன்லைன் மூலம் தான் விண்ணப்பிக்க முடியும். திட்டத்திற்கு விண்ணப்பிக்கிற வெப்சைட் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுடைய ஃபஸ்ட்டு பேஜில் லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுடைய மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணி சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா ஓடிபி கேட்கும். ஓடிபியை என்ட்ரி பண்ணி அதையும் சப்மிட் பண்ணுங்க. இந்த பேஜில் அப்ளை லோன் அப்படின்னு சொல்லி கேட்கும். அதை கிளிக் பண்ணுங்க. இந்த பேஜில் கேட்டிருக்கிற உங்களுடைய விவரங்களை எல்லாத்தையும் ஃபில் பண்ணுங்க. பேங்க் பாஸ்புக்கு, ஆதார் கார்டு, அப்புறம் ஐடி கார்டு இதெல்லாத்தையும் அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ணுங்க. இப்படித்தான் இந்த வெப்சைட்டை பயன்படுத்தி இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கிறது. திட்டம் தெருவோர வியாபாரிகளை முன்னேற்றுவதற்காக 2030ஆம் ஆண்டு வரை செயல்படும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. எனவே யார் யாருக்கெல்லாம் திட்டத்தில் இணையணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி அறிவிப்புகளையும் திட்டங்களையும் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.